Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் ithayakkani Vijayan வணக்கம். 2026 ஜனவரி ithayakkani இதழில் கேள்வி பதில் இதில் எப்படி பதில் சொல்லியிருக்கோங்கிறத வந்து உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏன்னா பெருவாரியான வாசகர்கள் ஆரம்பம் முதல் இன்று வரை பெருவாரியான வாசகர்களுடைய மதிப்பை பெற்ற ஒரு பகுதி வந்து இதில் உள்ள கேள்விகளின் சங்கமம், ஆசிரியர் பதில்கள். நிறைய பேர் அதை பற்றி சொல்லுவாங்க. அதாவது பிரபலங்கள், பல பிரபலங்களே வந்து இதை படிக்கிறாங்க. அது ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. பல நடிகர்கள், தலைவர்கள் எல்லாருமே உங்களுடைய கேள்வி பதில்களை படிச்சுட்டு தான் மற்ற பகுதிக்கு போவோம்னு சொல்லும்போது நமக்கு சும்மா பெருமையாக இருக்கும். நம்ம ஏன்னா அதுக்கு நான் கடினமாக வந்து நான் பாடுபடுவேன். அந்த அந்த கேள்வி பதில் எழுதுவதற்கு 2 பக்கம்னா கூட ஒரு நாள் முழுக்க நான் நேரம் எடுத்துக்குவேன். ஸோ அவ்வளோ தூரம் வந்து அதுக்கான விஷயங்களை வந்து நான் அணுகுவேன். அந்த 2026 ஜனவரி இதழில் என்ன பதில் சொல்லியிருக்கேங்கிறத உங்கள் முன்னாடி கொண்டு வரேன். பழனியிலிருந்து என் ராமகிருஷ்ணன் கேள்வி கேட்டிருக்கார். 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று எடப்பாடி பழனிசாமியும் 210 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி கூறுவது பற்றி அப்படி கேட்டிருக்கார். அதுக்கு நான் சொல்லியிருக்கேன், அது தொண்டர்களை உற்சாகப்படுத்த நம்பிக்கையை ஊட்ட கூறுவது. இப்போது நடிகர் விஜய் ஈரோட்டில் 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்று கூறினாரே, என்ன எத்தனை கூறினாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அதுதான் சாஸ்வதம். அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து சரஸ்வதி கேட்டிருக்காங்க. வன்முறை இல்லாமல் திரைப்படம் எடுக்க முடியாதா என்று விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் ஆதங்கப்பட்டு உள்ளாரே அப்படி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அதை அவர் கேட்கலாமா? அவருக்கு முதுகு இருந்தால் திரும்பி பார்க்க வேண்டும். ஏன்னா வன்முறையை பற்றி மற்றவங்கிட்ட வன்முறையை பற்றி, சினிமாவில் வன்முறையை பற்றி அவர் சொல்லக்கூடாது. அவர் எப்படிப்பட்ட வன்முறையாளர் என்பது வந்து உலகத்துக்கு தெரியும். அது ஒன்று. அப்புறம் MS Farooq, Thiruppalaithurai, Thanjai மாவட்டம் கேட்டிருக்காரு. எஸ்ஐஆர் குளறுபடிகள் நடக்க வாய்ப்பு உள்ளதா அப்படி கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லியிருக்கோம். சீர்திருத்தம் என்றால் குளறுபடிகள் இல்லாமல் இருக்குமா? அது பணியாளர்களின் பணியை பொறுத்தது. அது பணிங்கிறது அதாவது வேலை, அந்த வேலையை பொறுத்து, அவங்க எப்படி வேலை பண்ணுறாங்கிறத பொறுத்தது. திருவண்ணாமலையிலேருந்து மல்லிகா நடராஜன் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பாராளுமன்றத்திற்கு நாயை அழைத்து வரக்கூடாது என்று ஏதாவது சட்டம் இருக்கிறதா என்ன என்று காங்கிரஸ் எம்பி ரேணுகா சௌத்ரி கேட்கிறாரே. அதாவது ரேணுகா சௌத்ரி ரொம்ப நாளாக காங்கிரஸ் எம்பியாக வந்து பாராளுமன்றத்தில் இருக்காங்க. அதை பற்றி வந்து அந்த கேள்வி, அதுக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கோம்.
நாயை ஏன் அழைத்து வர வேண்டும், என்ன தேவை இருக்கிறது, இதுதான் கவனிக்கப்பட வேண்டும் என்பதற்கான காரணம். அதை தன்னை கவனிக்கணுங்கிறதுக்காக அவங்க நாயை கூட்டு வந்திருக்காங்கிறது மேட்டர். அது அரசியலில் வந்து அது ஒரு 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 வியாதி மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் பழனியிலேருந்து உமர் பாரூக் கேட்டிருக்காரு, ஜனநாயகம் படத்திற்கு திமுக தொல்லை கொடுத்தால் விஜய் தாங்குவாரா? பதில் சொல்லியிருக்கேன். விஜய் இப்போது ஒரு கட்சிக்கு தலைவர், அதனால் திமுக யோசிக்கும். ஆனால் திரையரங்குகளில் போலீஸ் கெடுபிடிக்கு வாய்ப்புண்டு அப்படி சொல்லியிருக்கேன். டி.கே. சங்கர் பசுபதி கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்காரு. கேள்வி, இனி இந்த கட்சி அவ்வளவுதான் என்று எந்த கட்சியை குறிப்பிடுவீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம சொல்லியிருக்கோம், சீமானுக்கு தான், அவரது நாம் தமிழர் கட்சிக்கு தான் முதல் வாய்ப்பு அப்படி சொல்லி நம்ம பதில் சொல்லியிருக்கோம். ஏன்னா 2026 தேர்தல் வந்து அவருக்கு ஒரு பதிலடியாக இருக்கும். அதாவது பேர்ணாம்பட்டு வேலூர் மாவட்டத்திலிருந்து கே. வல்லவன் கேட்டிருக்காரு, ஏவிஎம் சரவணன் திராவிட இயக்க திரைப்படத்தில் நீண்ட தொடர்பு கொண்டவர் என்று முதல்வர் ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளது வரவேற்கத்தக்கதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நான் சொல்றேன் பதில், சொல்வதை பொருத்தமாக சொல்ல வேண்டாமா? ஏவிஎம் நிறுவனம் இந்தி படங்களும் தயாரித்து உள்ளார்களே, அந்த பயணத்தை எப்படி சொல்வதாம் அப்படி சொல்லி பதில் கேட்டிருக்கேன். திருவண்ணாமலையிலிருந்து என். கிருஷ்ணமூர்த்தி, காங்கிரஸ் மேலிட தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி நடிகர் விஜயை சந்தித்தது எனக்கு தெரியாது என்கிறாரே தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். செல்வ பெருந்தகை ஸ்டாலினின் எண்ணப்படி ஊதுகுழலாக இருப்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அந்த பதில் சொன்ன அந்த தருணத்தில் இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. இப்போ செல்வ பெருந்தகைக்கு எதிராக ஜோதிமணி, கரூர்லேருந்து ஜோதிமணி குரல் கொடுத்துருக்காங்க, காங்கிரஸ் கட்சி வழி தவறி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதில் வந்து செல்வ பெருந்தகை இல்லை நான் சார் கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம என்ன சொன்னோமோ அதனுடைய ரெஃப்ளெக்ஷன் இப்படி வந்திருக்கு. பழனிலேருந்து தீனதயாளன் கேட்கிறார், எத்தனை ஷாக்கள் வந்தாலும் எங்களை அசைக்க முடியாது என்று ஸ்டாலின் கூறுகிறாரே. அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். திமுக அமைச்சர்கள், அதாவது கே.என். நேரு உட்பட எம்பிக்கள் மீது அமலாக்கத்துறை பாய்ந்த போது டெல்லி சென்று அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேசிய அந்த அசைவுகள் அப்படிங்கிறது ஒரு அழுத்தமாக கொடுத்து சொல்லியிருக்கேன். எந்த கணக்கில் வரும்? அசைக்க முடியாதுன்னு சொல்றார் இல்லையா, அது எந்த கணக்கில் வரும், அந்த அசைவுகள் எந்த கணக்கில் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன்.
அதாவது பழனியிலேருந்து அப்பன் ராஜ் கலைவாணி கேட்டிருக்காங்க. சத்துணவு திட்டத்தை எம்ஜிஆர் கொண்டு வந்தபோது பிச்சைக்கார திட்டம் என்று கருணாநிதி கூறினார். இப்போது அவர் மகன் ஸ்டாலின் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தது சாதனை என்கிறாரே. எம்ஜிஆரின் நம்ம சொல்லியிருக்கோம், பதில் சொல்லியிருக்கோம். எம்ஜிஆரின் சத்துணவு திட்டம் மற்ற மாநிலங்களில் பின்பற்றப்பட்டு இன்று உலகின் சில நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. ஐநா சபையில் அதற்கு பாராட்டெல்லாம் வந்த பின் கருணாநிதி சுதாரித்து முட்டை வழங்கினார். சத்துணவுடன் வந்து ஒரு முட்டை வழங்கினார் கருணாநிதி. ஆனால் ஸ்டாலின் திமுகவின் சத்துணவு மூலதனம் எம்ஜிஆரே. ஸ்டாலினுக்கும் சரி திமுகவுக்கும் சரி சத்துணவுக்கு மூலதனம் எம்ஜிஆர் தான். காரைக்குடி கோட்டையூர்லேருந்து அல சோழமலை கேள்வி. சென்னையில் மழைக்காலத்தில் தண்ணீர் தேங்காமல் இருக்க மக்கள் வரி பணத்தில் 5000 கோடி செலவு செய்தும் பயனில்லாமல் போனது பற்றி நம்ம பதில் சொல்லியிருக்கோம். செலவு செய்திருக்க வேண்டும், சரியாக செய்திருக்க வேண்டும். தவிர இதில் களவாணித்தனம் இருந்தால் எல்லா கட்சிகளுக்கும் பங்கு உண்டு. அதிமுக எம்எல்ஏ தி. நகர் சத்யாவின் கணக்கு தனி. தமிழக மக்கள் அரசியலை நம்பிக்கெட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படி சொல்லியிருக்கேன். மறுபடியும் பழனியிலிருந்து சீனிவாசன். கரூரில் 41 பேர் பலியான சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணை தேவையில்லை என்று திமுக வழக்கு போட்டிருப்பது பற்றி அதாவது பதில் சொல்லியிருக்கோம். குதிருக்குள் இருக்கின்ற அப்பன்கள் வெளியே வந்து விடுவார்களே, அப்படி வந்ததுன்னா உள்ள இருக்கிற சங்கதியெல்லாம் வெளியே வந்துருமே, அந்த ஒரு பயம்தான். இப்போ சிபிஐ விசாரணை ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக விஜய் போய் பேசுவார். பேர்ணாம்பட்டு கதிரேசன். கல்லூரி மாணவ மாணவிகள் 10 லட்சம் பேருக்கு நவீன மடிக்கணினிகளை பிப்ரவரி மாதத்திற்குள் வழங்க தமிழக அரசு முனைந்திருப்பது வரவேற்கத்தக்கதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இதுக்கு சப்போர்ட் பண்ணி எடப்பாடி பழனிசாமியும் பேசியிருக்கார் இந்த விஷயத்துக்கு. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, 10ஆம் வகுப்புலேருந்தே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கார். நாம் பதில் சொல்லியிருக்கோம். நம்ம வந்து பொதுவாக பதில் சொல்லியிருக்கோம். பள்ளி கல்லூரிகளை மேம்படுத்த வேண்டும், வளர்ச்சி பணிகளில் கவனம் செலுத்துவது தவிர இலவசங்களில் மட்டும் நாட்டம் செலுத்தும் போக்கு தமிழகத்திற்கு நல்லதல்ல. இதில் அதிமுகவின் தன் பங்கிற்கு +2 மாணவ மாணவியருக்கும் லேப்டாப் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பது நல்ல தலைமைக்கு அழகல்ல. தமிழர்களை பிச்சைக்காரர்களாக்குவதில் திமுக அதிமுக போட்டியிடுகின்றன. அப்படித்தான் நடக்குது. இலவசங்கிற வகையில் தமிழக மக்கள் பிச்சை எடுக்கணும், அதுதான் அவங்களோட நோக்கம். நாகர்கோவிலிருந்து காசிமேடு சுந்தர் அவர் கேட்டிருக்காரு.
தற்போதைய திமுக அரசில் இருக்கும் பண நெருக்கடியும் கஜானாவின் நிலவரமும் அடுத்து யார் வந்தாலும் ஆட்சியை நடத்துவது கடினம் என்பது சரியா? அதுக்கு பதில் சொல்லியிருக்கோம். இலவசங்களை வாரி வழங்கும் நிலை நீடித்தால் அது யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாடு கடன் பெறும் மாநிலத்தில் முதலிடத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் குமரி மாவட்டத்திலிருந்து கொட்டில்பாடு மரிய ஜார்ஜ் அவர் கேட்டிருக்காரு, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அது பதில் சொல்லியிருக்கேன். இனி குமரன் எங்கிருந்தாலும் அரசியலும் இருக்கு என்பதற்கு திருப்பரங்குன்றம் ஒரு உதாரணம் அப்படி சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.